அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
நம்ம வாழ்க்கைக்கு வந்து எதெல்லாம் தடையாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே, ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நம்ம வாழ்க்கைனா என்ன? பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும். இந்த பிறப்பு டு இறப்பு நம்மளோட அறிவு எதுக்கெல்லாம் வேலை செய்யுது, எதுக்கெல்லாம் வேலை செய்யலைன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைச்சதுனாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். பெரும்பாலும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலங்கிறப்ப தான் நம்மளோட எண்ணம், சிந்தனை, செயல் இன்னொன்றை நோக்கி, நம்பிக்கையை நோக்கி, நம்பிக்கையற்றதை நோக்கி ஒரு ட்ராவல் பண்ணுது. ஒன்று ஆன்மீகமாக இருக்கலாம், இல்லைன்னா சோகமாக இருக்கலாம், இல்லைன்னா அழுகையாக வெளிப்படுத்தலாம், இல்லைன்னா விரக்தி, இன்னொன்று சூனியம்னு சொல்லுவோம். இதெல்லாமே ஒன்று சொல்கிறோம். அப்போ மெயினாக இந்த சூனியம்னு சொல்கிறோம், இது யார் நம்மளுக்கு வைக்கிறா? சூனியம்னா என்ன? சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் தான் நம்மளோட உலகம், நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட பிறப்பு இறப்பு எல்லாமே சுழற்சியின் அடிப்படையில் தான் இயங்குது. அப்போ அந்த மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் பார்த்தோம்னா, சயின்ஸில் சூனியம்னா வெற்றிடம், மேக்ஸில் ஜீரோ, ரெண்டுமே ஒன்று தான். அப்போ நம்மளுக்கு எப்போ வெற்றிடம் வரும்னா, நம்ம நினச்சது இல்லை, கிடைக்கலை, ஒரு அது மீண்டு போயிடுச்சு அப்படின்னா ஒரு விரக்தி வரும். அப்போது அதிலிருந்து மீள தெரியாதப்ப தான் நம்மளுக்கு இன்னொன்றுக்குள்ளே டைவர்ட் ஆகும். அப்போ அந்த அறிவு நம்மளுக்கு எப்படி வந்துச்சு, அறிவு நம்மளுக்கு எப்படி பதிவாச்சு? நம்ம நிறைய தகவல் கேட்குறோம், எல்லாருமே படிச்சிருக்கோம், படித்தது படிக்காது இதெல்லாம் கணக்கே இல்லை. ஆனால் எல்லாத்துக்குமே அறிவு இருக்குது. அந்த அறிவு எப்படி பதிவாச்சு? நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கருவில் இருக்கிறப்பவே நம்ம அறிவு செயல்பட தொடங்கிடுது. பிறந்து வெளியில் வந்தோடனே பார்த்தது, கேட்டது, கெட்டது, பேசினது, சொன்னது, இது எல்லாமே தான் உங்களோட அறிவு பதிவு. இந்த அறிவு தான் உங்களைய வளர்ச்சிக்கு எடுத்து செல்லுதா இல்லை வீழ்ச்சிக்கு எடுத்து செல்லுதான்னு இருக்கு. அப்போ இந்த அறிவு பதிவு நீங்கள் யாரையெல்லாம் பார்த்தீங்க, யார்கிட்ட எல்லாம் பேசுனீங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு 3 வயசில் நடந்த நிகழ்வு உங்களுக்கு நினைவு இருக்கும், 5 வயசில் நடந்த நிகழ்வு நினைவுக்கு இருக்கும். ஏன்னா நாங்கள் 45 வயசுலேயும் கேஸ் பார்க்குறோம். வரவங்க நான் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப எங்கள் அம்மா என்னை இப்படி அடித்தாங்கன்னு சொல்கிறதையும் நாங்கள் கேட்குறோம். அப்போ நம்மளுக்குள்ளே போன அறிவு பார்த்ததானாலும் சரி, கேட்டதானாலும் சரி, நம்மளுக்கு கெட்டது நடந்ததானாலும் சரி, அது டெலிட்டே ஆகாது. அது லேயர் தான். அடுத்தடுத்து நம்ம எப்படி ஒரு ஆஃபீஸ் ஃபைல் அடுக்கி வைக்கிறோமோ, ஒரு சிஸ்டமில் அப்டேட் பண்ணி வைக்கிறோமோ, அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே எல்லா பதிவுமே பதிவாக தான் இருக்கும். அது எல்லாமே சேகரித்து லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிக்கும். உங்களுக்கு எப்போ ஒரு சூழலை சமாளிக்க முடியலையோ, ஒரு சிக்கல் வருதோ, அந்த நேரத்தில் அது கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வெளிப்படுத்துறது தான் கோபம், அழுகை, விரக்தி, மற்றவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இந்த நிலைக்கு தள்ளிவிடும். இது உங்களை நீங்களே ஸ்டடி பண்ணி பாருங்கள், எப்போ உங்களுக்கு கோபம் வருது, எப்போ விரக்தி வருதுன்னா.
அப்போ இந்த லேயர் தான். அப்போ இந்த அறிவு வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிறது தான் செயல்படுது. இதை புதுப்பிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணுறோமா? நல்ல ரீல்ஸ் பார்க்குறோம், நல்லதாக சொல்கிறாங்க. நியூஸ் கேட்குறோம், அதுலேயும் நல்லது தான் சொல்கிறாங்க. 4 பேர்த்துக்கிட்ட பேசுகிறோம், அவங்களும் நல்லது தான் சொல்கிறாங்க. ஆனால் ஏன் நம்ம மனசு வந்து ஒரு விரக்திக்கு போகுது, கோபம் வருது? ஏதாவது சொன்னால் மூக்குக்கு மேலே வருதுங்கிறாங்க. ஏன் எல்லாரும் சொல்கிறாங்களே மூக்குக்கு மேலே கோபம் வந்துடுதுன்னு? ஏன்னா நம்மளோட இயலாமை, புரியாமை, தெரிந்து கொள்ளாமை. நம்மளுக்கு தெரியும், ஆனால் நம்மளுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய அரசு அலுவலகங்களை பார்க்குறோம். அது ஒரு கேஸ் ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு ஆதார் கார்டு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், சேஞ்ச் பண்ணுறதா இருக்கலாம். போய் கேட்டோன்னே ஒரு தடவைக்கு மேலே ரெண்டாவது தடவை கேட்டு பாருங்க. என் வேலையே எனக்கு பெருசாக இருக்குது, இது விளக்குறது என் வேலையா, நான் என் வேலையை செய்யட்டுமா இதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு முடியல,
விளக்கி சொல்ல தெரியல, சூழலை சமாளிக்க முடியலை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவர்களுக்கே இருக்கிறப்ப அவங்க எப்படி மற்றவங்களுக்கு உதவி புரிய முடியும்? ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறதே மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கு தான் அப்படிங்கிற மனநிலையே அவங்களுக்கு இல்லாமல் சம்பளத்துக்கும் மாத வருமானம் வருதுங்கிறக்காக வேலைக்கு போகிற அனைவருமே இப்படி தான் செயல்படுறாங்கங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டு, நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டு, நம்மளை நம்ம தெளிவாக்கிக்கிட்டு, நம் தேவை என்னங்கிறத நம்ம விளக்கி பொறுமையாக பேசிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன் இவர்கள் இப்படின்னு சொல்லி போராடினோம்னா எல்லா பிரச்சனையும் பாதி, அதாவது கோவப்படுறவங்களுக்கு தான் ஏற்படும்.
வந்தவங்களுக்கு அதை மாற்ற முடியல, அவங்களுக்கு மாற்றணும், உங்களுக்கு வேலை பளு.
நம்மளோட அன்றாட வாழ்க்கையும் இயற்கையோடு இணைந்து சயின்ஸு மேக்ஸின் அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்குது. இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம எது செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு நம்மளுக்கு திரும்பி வருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருக்கிற காலகட்டம் வரைக்கும் மற்றவர்களுக்கு நம்மனால் முடிந்த நன்மைகளை மட்டுமே செய்துட்டு போகணும். இல்லைன்னா இது குற்ற உணர்வாக உங்களுக்கு மாறிடும். அதாவது குத்தும் உணர்வு தான் குற்ற உணர்வு. இன்றைக்கி ஒருத்தருக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் பின்னாளில் நம்மளுக்கும் நடக்கும், வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை இனிமையானதாக மாறும். நம்மளோட தவறுகளை திருத்திக்கிட்டே வரணும். நம்மளுடைய குறைகளை மாற்றிக்கொண்டு நல்லதாக செயல்படுத்தி கொண்டே வர வேண்டும் என்பதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரி. அதாவது சயின்ஸ் அண்ட் மேக்ஸில் இயக்கத்தின் அடிப்படையில் நம்ம இயங்கிட்டு வரணும்.
கல்லை தூக்கி போட்டால் எப்படி அதே கல் திரும்ப அதே ஸ்பீடில் வந்து விழுகுதோ அதே மாதிரி தான் நீங்கள் போடக்கூடிய சொற்களும் எந்த வேகத்தில் போடுறீங்களோ அதுவே உங்களுக்கு திரும்பி அதே வேகத்தில் வரும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு மற்றவங்கள நக்கல் நையாண்டி பண்ணி பேசிகிட்டே இருக்கிறீங்க, மற்றவர்களை பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருக்கிறீங்க, எந்த டாபிக் நீங்கள் அதிகமாக செயல்பாட்டில் உங்களுக்கு இருக்குதோ அதே தான் உங்களுடைய குடும்பத்திலும் நடக்கும் என்பதை புரிந்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஸ்டடி பண்ணி பாருங்கள், இந்த நிகழ்வு நடந்திருக்கும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி மற்றவங்களை எல்லாம் மாற்றி நம் வசப்படுத்தணுமா, இல்லை இந்த சமூகத்தோடும் இயற்கையோடும் இணைந்து வாழணுமா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் முதலில் நாம் மாறினால் மட்டும்தான் மாற்றம் வரும்.
அந்த சூழலில் வரக்கூடியது தான். அப்போ நம்ம வந்து ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறது மற்றவங்களுக்கு புரியாதுங்கிறத நம்ம என்றைக்கு புரிஞ்சுக்கிறோமோ நம்மளுக்கு அந்த கோபம் வராது. அப்போ ஒரு தடவைக்கு 4 தடவை நீங்கள் விளக்கி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கோபம் வராது. கோவத்தை தவிர்க்கிறது உங்கள் உடல் நலத்துக்கு தான் நல்லது. ஏன்னா அதிகமாக யார் கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் கேன்சர் வரும். அதிகமாக யார் கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் உடல் சார்ந்த ப்ரெஷர், பிபிங்கிறது அதிகமாக வரும், மூட்டு வலி அதிகமாக வரும். இந்த அதிகமாக கோவப்பட்டுட்டே இருக்கிறது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. சாப்பிட்டியான்னு கேட்டால் கோவப்படுவாங்க, ஏன் லேட்டுன்னு கேட்டால் கோவப்படுவாங்க. இது வந்து கொஸ்டியனிங் ப்ராப்ளம்னு சொல்கிறோம். ஏன்னா கேள்வி கேட்டால் பிடிக்காது. அவங்க பழக்கத்தில் அவங்க அறிவில் பதிவான விஷயம் அது. அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் மாற்றம் வரும். மற்றவர்களை மாற்றவே முடியாது. ஆனால் நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம வளர்ச்சி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும்னு என்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் ஜெயிக்க முடியும். இது அலுவலகமானாலும் சரி, வீட்டு சூழலானாலும் சரி, இப்போ உங்கள் குழந்தைகளானாலும் சரி, உங்கள் கணவரானாலும் சரி, அவர் ஒன்று செய்கிறாரு, நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க, அவர் மாற்றிக்க மாட்டேங்கிறாருன்னா அவர் மாற்றிக்கவே மாட்டார். இப்படி தான் ஒரு அம்மா ஒரு மீட்டிங்கில் பேசுகிறப்ப, அந்த அம்மாவுக்கு 75 வயசு, எந்திரிச்சு வந்து, நீ சொன்னது ரொம்ப கரெக்டுமா, நீ இப்போ சொன்னபடி போன மீட்டிங்கில் பேசினப்போ அவங்க அதை கேட்டு அடுத்த மீட்டிங் வந்தப்போ சொன்னாங்க, நீங்கள் போன தடவை சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ண இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னா. அந்த மாதிரி 75 வயசில் சொல்கிறாங்க, என்னம்மா செஞ்சீங்க, என்ன பண்ணீங்கன்னு. நான் 70 வருஷமாக போராடுறேன், கல்யாணம் ஆனதுலேருந்து 25 வயசுல எனக்கு கல்யாணம், அன்னையிலேருந்து இவர் வெளியில் போகிறப்ப லைட் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணுங்கிற செய்ய மாட்டேங்கிறாரு, டெய்லி சண்டை பிடிச்சிட்டே இருப்பார், நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணேன், இப்போ எனக்கு அந்த டென்ஷன் இல்லை அப்படின்னு. என்னம்மா பண்ணீங்கன்னா, அவர் பண்ண மாட்டாருமா, அவர் போனதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ நான் எத்தனை வேலை தான் செய்யறதுன்னு அந்த அம்மா கேட்டாங்க. கரெக்டு, இது வேலை, ஆனால் அவருக்கு அந்த சிஸ்டம் ஃபெயிலியர்.
நீங்கள் லட்சம் தடவை சொன்னாலும் செய்ய மாட்டாங்க, குச்சி எடுத்து அடித்தாலும் செய்ய மாட்டாங்க, செய்ய நீங்கள் கூட்டிகிட்டு போய் கையை பிடிச்சி செய்ய வச்சாலும் செய்ய மாட்டாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செஞ்சுட்டு போனால் நிம்மதியாக இருக்கலாம், நம்ம டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்மளை நம்ம எப்படியெல்லாம் புதுப்பிக்கிறோங்கிறது தான் அறிவு விரிவடையும். மொபைல் ரீசார்ஜு 28 நாளைக்கு ஒரு தடவை பண்ணுறோம். இந்த மாதிரி நம்மளை என்னைக்காவது புதுப்பிச்சிருக்கிறோமா?
இதுபோன்று பழைய அறிவின் அடிப்படையில் தன்னை புதுப்பித்து கொள்ளாமல் பழைய அறிவின் அடிப்படையிலேயே இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் வளர்ச்சிக்கு தடையாக அமைந்து விடுகிறது. இது போன்று எண்ணத்தின் செயலை முறைப்படுத்தி வளர்ச்சிக்கு தேவையானதை எடுத்துச் செல்வதற்கும் நம்மிடம் இருக்கும் தவறுகளை முறைப்படுத்துவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் கொடுத்து கொண்டு வருகிறோம். ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான வழிகாட்டுதல்.